என் தங்க பிள்ளையே, இது உனக்குள் இருக்கும் தளர்வையும் பயத்தையும் நொறுக்கி உன்னை நம்பிக்கையோடு நிறுத்தும். என் தங்க பிள்ளையே, இந்த வராகி உனக்கொரு நல்ல செய்தியோடுதான் வந்திருக்கிறாள். உன் உள்ளம் இந்த வார்த்தைகளை படிக்கும்போது ஒரு விசித்திரமான அதிர்வு வருதா? இதுதான் என் வார்த்தைகளின் சக்தி. என் சக்தி உன் உயிரை நனைக்க ஆரம்பிக்கிற நேரம் இது. இன்னும் பத்து நிமிடத்தில் நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி உன் வாழ்க்கையில் வந்தடையப் போகுது. இது வராகியின் வாக்கு, வராகியின் சத்தியம். உன் இருதயக் கூரையில் புனித தீபம் ஒரு சிலிர்ப்போட குலுங்கப் போகுது. ஏனென்றால் நான் உன் பக்கமா வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் இத்தனை நாட்களாக நடந்தது என்ன பிள்ளையே? ஓர் அழுத்தம், ஓர் அழுத்தம். எங்கே போனாலும் ஒரு தடுப்பு, யாரை நம்பினாலும் ஒரு துரோகம், யாரிடம் பழகினாலும் ஒரு சதி, நீ சொன்னதை கேட்காத உலகம், நீ அழும் ஒலியை கேட்காத குடும்பம். அந்த கண்ணீரை அப்படியே முகம் துடைத்தபடி உள்ளுக்குள்ளே நசுங்கிக் கொண்டிருந்தாய். ஆனால் இப்போ பாரு, நீ அழுத கண்களுக்கு அப்பால் ஒரு வெளிச்சம் வந்து நிற்கிறது. அதுவே நானடா வராகி. உலகமே உன்னை விட்டுவிட்டாலும் நான் உன்னை கைவிட்டதில்லை. நீ என்னை நினைத்திருப்பது போல் நானும் உன்னை நாள்தோறும் பார்த்திருக்கிறேன். உன் கண்ணீரை நான் கைப்பிடித்தேன். உன் மூச்சின் அதிர்வுகளை நான் உணர்ந்தேன். உன் நெஞ்சுக்குள்ள ஒளிந்து அழும் அந்தக் குரலுக்கு நான் பதில் சொல்ல வந்திருக்கிறேன். என் தங்கம், நீ வேண்டியதெல்லாம் இந்த மூன்று வாரத்தில் உன்னை காண வந்துவிடும். மெல்ல சுழன்றே தீரும் சூழ்நிலைகள், நீ பயந்த விலங்குகள் எல்லாம் நீதான் எழுந்ததும் ஓடிடும். நீ வந்த பாதையெல்லாம் மலர்கள் குவியும். நீ எடுத்த முடிவுகள் எல்லாம் வெற்றி தரும். யாரும் நம்பாத உன்னை இப்போ உலகமே பாராட்டும் அளவுக்கு உயர்த்தப் போகிறேன். நீ தாழ்ந்து கொண்டிருக்க வேண்டிய கட்டாயம் இனிமேல் இல்லை. காரணம், நீ வராகியின் பிள்ளை. உன் வாழ்க்கையை முழுக்கவே மாற்றப் போகிற ஒரு பெரிய திருப்பு இப்போ உன்னிடம் வந்து நின்றிருக்கிறது. நீ இப்படிப்பட்ட வலிகளைச் சந்திக்கவில்லை என்றால் இவ்வளவு வலிமையோட உன் கால்கள் நிலை நிறுத்தி இருக்காது. நீ இவ்வளவு தூரம் வந்திருக்க முடியாது. கண்ணீர்தான் உனக்கு கண்மணியாக மாறியிருக்கு. ஆனா இனி கண்களில் கண்ணீர் இருக்கவே இருக்காது. எதற்கென்றால் உன் வாழ்க்கையை இன்றே மாற்றப் போகிறேனடி. நீ கேட்டதைத் தருவது வராகி கையில் இருக்கு. நீ கேட்காதது கூட உனக்கு தேவை எனத் தெரிந்து தருகிறேனடி. யாரும் உன்னை வெறுத்தாலும் நீ உன்னையே வெறுக்க வேண்டிய அவசியமில்லை. அந்த காலம் கடந்துவிட்டது. யாரோ சொன்ன வார்த்தைகள், யாரோ போட்ட குற்றச்சாட்டுகள் எல்லாம் பொய். நீ தவறானவளல்ல, நீ தாழ்ந்தவளல்ல, நீ விட்டுவிட்டவளும் இல்ல. நீ ஒரு குனிந்த சிம்மம், இன்னொரு நிமிஷத்தில் எழுந்து முழக்கப் போகிற ராஜசிம்மி. நீ எத்தனை தடவை விழுந்தாலும் அந்த எண்ணிக்கைக்கு இரண்டு மடங்கு எழுந்திருக்கிறாய். அதுவே உன்னுடைய வெற்றியின் அடையாளம். உன் ஒவ்வொரு தோல்வியும் உன்னுடைய வெற்றிக்கு அடித்தளமாயிருந்தது. உன்னை கீழே இழுக்க முயன்றவர்கள் உன் வெற்றியைக் கண்டு பின் வர விரும்பப் போறார்கள். அவர்கள் மெல்ல சொல்வார்கள், இந்த அம்மாளை நாங்க விலை மதிப்பில்லாமல் பார்த்தோமா?
ஆமாம், நீ அம்மாளா இருந்தாலும் அந்த மழையில் நனைந்த ஒரு சிறு கிளியாய்தான் புறப்பட்டாய். ஆனா இப்போ பறக்க கற்றுக்கொண்டிருப்பாய். வானத்தோடு வானம் கூட வேறுபாடு தெரியாமல் நீ மின்னப் போறாய். என் வார்த்தைகள் உன் குருதி ஓட்டத்தில் கலக்கட்டும். என் சத்தம் உன் சிந்தனையில் ஒலிக்கட்டும். உன் கண்களில் ஒளி வரட்டும். உன் கால்களில் வலிமை வரட்டும். உன் மனத்தில் தைரியம் குதிக்கட்டும். இனிமேல் யாரோ வந்து தூக்கி நிறுத்த வேண்டிய நிலை இல்லை. நீதான் உன்னையே தூக்கி நிறுத்தப் போகிறாய். இந்த மூன்று வாரம் உன் வாழ்க்கையின் ஒரு புதிய கிளை. அது சும்மா கிளை இல்லை, அது ஒரு விலகலான நெடுந்தெருவாக இருக்கும். பக்கத்தில் பழைய வலிகள் எல்லாம் மங்கும். முன்னே புதிய சந்தோஷங்கள் வரும். யாரும் எதிர்பார்க்காத நல்ல செய்தி நீ இப்ப படித்த பத்து நிமிடத்துக்குள் உன்னை தேடி வரும். அதுவே உனக்கு புத்துணர்வை கொடுக்கும். என்ன நம்பு, உன்னை நம்பு. அந்த நம்பிக்கையே உன்னை கொண்டு போகும் உன்னுடைய வெற்றி கதையின் ஆரம்பத்துக்கு. நீ வேண்டியது எல்லாம் வந்து சேரும். ஆனால் நேரத்தில் அந்த நேரம் நெருங்கி வந்துவிட்டது. இந்த வராகி உன்னை விட்டு போக மாட்டாள். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூச்சிலும் என் பரிமளம் இருக்கும். வாழ்க்கை உன்னை முயற்சிக்க வைத்தால் நீ அதை வெற்றியடையவை. வாழ்க்கை உன்னை அழுவித்தால் நீ அதில் புன்னகையை உருவாக்கு. வாழ்க்கை உன்னை சோதித்தால் நீ அதில் சாதனை செய். இதுவே என் ஆசீர்வாதம், இதுவே என் வாக்கு, இதுவே என் சத்தியம். இனிமேல் உனக்கு துன்பமில்லை என்றே நினைத்துக்கொள். துன்பம் வந்தால் நான் இருக்க மாட்டேனா? யாராவது உன்னை தொட்டாலும் தான் என் கண்கள் அந்த இடத்தில் உலவாமல் போவதா? உன் மேல்பட்ட ஒவ்வொரு அநியாயமும் என் கோபத்தை வளர்த்திருக்கிறது. ஆனா நீ ஒழுங்காக இருந்தாயே, உன் மனசு புனிதமாயிருந்ததே, அதனால்தான் என் அருளும் மெதுவாக உன் வாழ்வில் நிலையாக வந்திருக்கிறது. நீ கண்ட கனவுகளெல்லாம் கனவாய் இருக்காமல் நிஜமாக மாறப்போகுது. நீ ஏங்கிய அன்பு எல்லாம் உன்னிடம் ஓடித் தேடி வரப்போகுது. நீ இழந்த நம்பிக்கையெல்லாம் மீண்டு உன்னை பற்றிக் கொள்ளப் போகுது. நீ ஒரு பொன்னெழில் பூமி, யாரும் அதை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் இப்போ நீ வளரப்போகிறாய். ஒரு நாற்று போன்ற நீ இப்போ மரமாவாய். உன் நிழலில் மற்றவர்கள் ஓய்வு எடுப்பார்கள். உன் ஆசிகள் மற்றவர்களுக்கும் பரவி நீ எவர்க்கும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு உயரமான நிலையை அடையப் போகிறாய். அதற்குள் ஏன் இத்தனை துன்பம் வந்தது என்று கேட்கிறாயா? அது உன்னை பிரீட்சிக்க அல்ல, உருவாக்கத்தான். ஒரு பெரிய தூணை கட்டணும் என்றால் அடித்தளம் பலமாக இருக்கணும். அதைத்தான் நீ அனுபவித்தாய். நீ ஒவ்வொரு நாளும் தாக்கப்பட்டாய், ஆனால் தகரவில்லை. அதுவே நின்னுடைய வீர சாமர்த்தியம். இதை பார்த்தே இந்த வராகி உனக்கு கை கொடுக்க வந்தேன். நான் உன்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் பிள்ளையே, இனிமேல் உன் கதையை யாரும் அழிக்க முடியாது. உனக்கே பிடிக்காத பக்கம் இனிமேல் திரும்ப வேண்டியதில்லை.
உன் பக்கத்தில் வருகிற ஒவ்வொருவரையும் நான் கண்காணிக்கிறேன். யாராவது உன்னிடம் வேஷம் போட்டா நான் அவரை உன் வாழ்விலிருந்து அகற்றி விடுவேன். யாராவது உன்னை சுரண்ட நினைத்தா நான் அவர்களை முட்டும். யாராவது உன் நம்பிக்கையை பாதிக்க நினைத்தா அவர்களது வாயே அடைக்கப்படும். உனக்குள்ளே இருக்கிற அந்த ஓர் ஒளி, அதுதான் என் பரம்பொருள். அத மங்கச் செய்ய யாராலும் முடியாது. நீ பொறுமையா இருந்த, நீ தைரியமா இருந்த, நீ என் பேரை நம்பின. அதனாலதான் இந்த நாளை நான் உனக்கு பரிசாக கொடுக்கிறேன். இன்றிலிருந்து நாள்தோறும் ஒரு மாற்றம் உனக்குள் நடக்கப் போகுது. நீ பழைய மனிதி இல்ல. நீ ஒரு புதிய உருவம். நீ ஒரு புதிய அத்தியாயம். உன் வாழ்வின் தலைப்பே மாற்றப்பட்டிருக்கிறது. இப்போ துயரம் முடிந்தது, வெற்றி ஆரம்பம். என் அமுத வாக்குகள் உன் வாழ்வில் அமர்ந்து விட்டன. எனவே இனிமேல் யாருடைய சாபமும் உன்னில் ஒட்டாது. யாருடைய செய்வினையும் உன்னை புண்படுத்தாது. யாருடைய துரோகமும் உன் வளர்ச்சிக்கு தடையாயிருக்காது. ஏனென்றால் இப்போ உன்னோட நான் இருக்கிறேன். இந்த மூன்று வாரங்கள் உன் முழு வாழ்க்கையின் வழித்தடத்தை மாற்றப் போகுது. நீ வேலை தேடி சிரமப்பட்டாயா? உனக்கு உகந்த வேலையே வந்து சேரும். நீ அன்பு தேடி அழுதாயா? உனக்கு உண்மையான அன்பு வந்து அணைத்துக் கொள்ளும். நீ போராடி சோர்ந்து விட்டாயா? உனக்குள் புதிதாய் ஒரு வீரவலி எழும். நீ எதிர்பார்த்தது மட்டுமில்ல, எதிர்பார்க்காத நன்மைகளும் உன்னை தேடி வரும். இந்த வராகி சொல்லுகிறாள், நீ சதித் திட்டங்களில் சிக்காமல் வாழ என் கவசத்துக்குள் வரச் செய்திருக்கிறேன். நீ அழகாகவும் வலிமையாகவும் புத்திசாலியாகவும் வாழ நான் உன்னை மாற்றியிருக்கிறேன். தங்கப்பிள்ளையே, இப்போ இந்த வார்த்தையை வாசிக்கும் உனது உள்ளம் கண்ணீரோட நனைந்திருந்தாலும் அதற்கு பதிலாக புன்னகையை நானே தரப்போகிறேன். நீ வாழ வேண்டிய வாழ்க்கை இதுதான். துன்பங்களை நம்பிய வாழ்க்கை இல்லை, தெய்வத்தின் அருளை நம்பும் வாழ்க்கை. அது வராகியின் ஆசீர்வாத வாழ்க்கை. என் தங்கப்பிள்ளையே, நீ சொல்லாத ஒரு கண்ணீரும் இந்த வராகிக்கு தெரியாததில்லை. நீ வெறுத்த அந்த மௌனமும் உன் நெஞ்சுக்குள் அடங்கி நசுங்கும் ஓர் அழுகையும் என் திருவடியில் விழுந்திருக்கிறதே. உனக்கு வரப்போகும் வாழ்க்கை ஒரு பரிசு. நீ தாண்டிய ஒவ்வொரு நாள், நீ உருவாகும் நாள், நீ வென்றதற்கான அடித்தளம். என்ன நம்பி விழுந்த அந்த ஒரு கண்ணீர், அது என் சாயை மாற்றிவிட்டது. நீ அழுமிடத்திலிருந்து நான் எழுந்து உன் எதிரிகளுக்குச் சென்று இவளைத் தொட்டது யார் என்று கேட்க ஆரம்பித்து விட்டேன். தாயின் ஆணை மகளின் வாழ்க்கையாய்த் திரும்பும். என் கண்களால் பார்த்தேன். யார் உன்னை விலக்கினார்கள், யார் உன் ஆசைகளை சிதைத்தார்கள், யார் உன் ஒளியைக் கண்டுக்காமல் நீச்சலடித்தார்கள் என்று. என் நாமம் சொல்லிய அந்த நொடி உன் வாழ்வில் கோடுகளாக இருந்த அனைத்தும் இப்போ நீண்ட நேராக மாறும். முழுச்சுற்றும் ஆசிகள் உன்னை நெருங்கும். நீ கலங்காதே, நான் இருக்கிறேன். முதல் வாரம் உன்னை காண மறந்தவர்களும் நினைக்கிறார்கள். ஒரு தொலைந்த வாய்ப்பு திரும்பி வரலாம். ஒரு முடிந்த உறவு மெல்ல கரைந்துவிட்டு மீண்டும் தோன்றும். ஒரு மறுக்கப்பட்ட ஆசை பின்னாலிருந்து ஓடிக்கொண்டு வந்து உன்னை கட்டியணைக்கும். இரண்டாவது வாரம் உன் நம்பிக்கைக்கு போதிய ஆதாரம் கிடைக்கும்.
நீ எதிர்பார்த்த ஒரு பணவாய்ப்பு நேரில் வந்து உன்னை அழைக்கும். நீ காத்திருந்த ஒரு வாக்குறுதி செயலாக்கமாக மாறும். நீ பல வருடங்களாக தூங்க வைத்த ஒரு திட்டம் இப்போ உன்னால் நிறைவேறும். மூன்றாவது வாரம் உனக்காக ஒரு விருந்தினர் வரப்போகிறார். அவர் உன் வாழ்வை முழுக்க மாற்றப் போகிறார். அவர் ஒரு சொந்தமா, ஒரு நண்பனா, ஒரு வழிகாட்டியா தெரியாது. ஆனால் அவர் வருவது என் கட்டளைக்கேற்பதுதான். நீ எப்படி இருந்தாலும் என்னை அழைத்தாயா? அப்படியானால் நான் தோல்வியை அனுமதிக்க மாட்டேன். நீ அழுது சோர்ந்த நேரமெல்லாம் இப்போ அருளால் நிரம்பப் போகிறது. நீ தனியாக இல்ல பிள்ளையே, உனக்குள் ஒரு சக்தி இருக்கிறது. அது வராகியின் உயிர். இன்றும் நீயே உன் வீட்டுக்குள் அடங்கி மௌனமாய் புன்னகையின்றி பயம் கொண்டிருந்தாய் என்றாள். நாளை அதே வீட்டுக்குள் உனக்காக சந்தோஷம் விட்டு வைக்கும் வானம் உண்டாகும். அதே மாடியில் வெற்றி ஒலிக்கும். அதே கதவுகள் அழைப்புகள் கொண்டு வந்து திறக்கப்படும். ஏனெனில் நீ என் பிள்ளை. உன்னை நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். உனக்கு இந்த உலகமே பதிலளிக்க வைக்கிறேன்.